ஸ்பேஸ் கொடுக்குறோம், இடம் கொடுக்குறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம பட்டுப்புழு வளர்க்குற இடத்துக்கு வந்திருக்கோம். இவர் தான் பட்டுப்புழு வளர்க்குறாரு. ஆனா உங்க பேர் என்ன, நீங்க என்ன பண்றீங்க, எப்படி வளர்க்குறீங்கன்னு சொல்லுங்க.
நான் வந்து பெத்தநாயக்கன்பாளையம் வட்டம் சின்னமசமுத்திரத்துல பட்டுப்புழு வளர்த்துட்டு இருக்கேன். இது வந்து இளம் புழுவா, அதாவது சின்ன புழு, குட்டி புழுவா வாங்கிட்டு வந்து குழந்தையில இருந்து வளர்க்கறத விட்டுட்டு இப்ப கொஞ்சம் பெரிய புழுவா வாங்கிட்டு வந்து நான் இதை வளர்த்துட்டு இருக்கேன்.
ஆனா நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, இதை பத்தி சொல்லுங்க.
நான் டிப்ளமோ இன்ஜினியரிங், சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருந்தேன். இது அதுக்கப்புறம் நான் ஃபோர்டுல ஒர்க் பண்ணிட்டு இருந்துட்டு எனக்கு அந்த ஃபோர்டு கம்பெனி க்ளோஸ் பண்ணதுனால நான் இதை வந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
அண்ணா, இது வளர்க்குறதுக்கு எப்படி உங்களுக்கு தெரியும் இந்த பட்டுப்புழு வளர்க்குறது?
அதாவது நான் அப்பா பண்ணிட்டு இருந்தாரு, அதுக்கப்புறம் நாங்க இது நான் பண்ண ஆரம்பிச்சேன். நான் ட்ரைனிங் போனேன், ஒசூர்ல ட்ரைனிங் போயிருந்தேன். அப்போ வந்து எனக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருந்தது, அதை ஆரம்பிச்சேன்.
சரிங்க. இப்போ இதுக்கு வந்து இது வளர்க்கறதுக்கு மல்பெரி இலை வளர்க்கணும். அது எப்படி வளர்க்கணும், அதுக்கு எவ்வளவு ஏக்கர் வளர்க்குறீங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, மல்பெரி வளர்க்கறத பத்தி ஒரு சின்ன இது.
மல்பரிங்கிறது இலை, அது மல்பரி இது ஏக்கருக்கு கிட்டத்தட்ட 1000 நாற்று வேணும். அந்த 1000 நாற்று ஒரு நம்ம செட்டு போட்டோம்னா அதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 முட்டை வைக்கிறோம்னா அதுக்கு 2 ஏக்கர் இருந்தாதான் இந்த ஒரு வருஷத்துக்கு 12 பேட்ச் எடுக்கலாம். அந்த 12 பேட்சுக்கும் இந்த மல்பரி இலை தேவை. அதனால ஒவ்வொரு ஒரு டைம் விட்டுட்டா அந்த புழுவுக்கு தலை கிடையாது, பத்தாது. அதனால வந்து 2 ஏக்கர் இருந்தா நல்லா பண்ணலாம்.
சரி. அது என்ன ரகம்னா மல்பெரி ரகம்?
மல்பரி ரகத்துல 3-4 வெரைட்டி இருக்கு. 4 வெரைட்டியுமே நமக்கு தேவையான வெரைட்டி தான். அது வறட்சி தாங்கி வாழ்றதுனால அது நமக்கு வேணும். அதுல வந்து V1 first இளம்புழுவுக்கு தேவையான புழு, இது இலை வந்து V1. அதுக்கு அடுத்தது MR2. MR2 இன்னும் ஒரு 2 ஸ்டேஜ், அதாவது 2 தோல் உரிப்புக்கு அப்புறம் இந்த MR2 இலை தேவை நமக்கு. அதுக்கப்புறம் நம்ம பெரிய புழு ஆன பிறகு நம்ம எந்த தலை வேணாம், அதாவது மல்பரி தலை மட்டும்தான் போடணும். மல்பரி தலை விட்டுட்டு வேற எந்த தலையும் சாப்பிடாது.
அண்ணா சரி, இந்த முட்டை வந்து எவ்வளவுக்கு விற்கிது, முட்டை எப்படி வாங்கிட்டு வரோம், அந்த முட்டையில இருந்து அடல்ட்டா மாறுறதை பத்தி சொல்லுங்க.
இந்த முட்டை வந்து ஒரு பூச்சி வைக்கிற முட்டை தான். அதாவது ஒரு பூச்சி வந்து ஒரு முட்டை எவ்வளவு வைக்கிறதுனா கிட்டத்தட்ட 700ல இருந்து 800 புழு வரையில வைக்கிது ஒரு பூச்சி, அடல்ட்டு பூச்சி. அது வந்து 700 800 புழு வைக்கிறதுனால அந்த முட்டை வந்து கிட்ட அங்க நம்ம முட்டை சென்டரே அவங்கள்ட்ட வாங்கணும்னா ஒரு முட்டை 10 ரூபாயில இருந்து 12 ரூபாய் வரையிலும் வாங்கலாம். நம்ம புழுவா வாங்கிக்கிறது நமக்கு நல்லது. இந்த முட்டை வந்து புழுவா வாங்கிட்டு இருந்தா 7 நாள் புழுவா நமக்கு கிடைக்குது. 7 நாள் புழுவும் போது நம்ம இலை கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுற வேலை கம்மியாகுது.
இப்போ இந்த புழுவுல இருந்து அந்த கக்கூன் இந்த பியூபா கட்டுற ஸ்டேஜ் எத்தனை நாள் ஆகும்?
இந்த அதாவது 7 நாள் புழுவுல இருந்து நமக்கு பீப்பா கட்டுறது வந்து 18 நாள் ஆகும்.
18 நாள் ஆகும்.
டோட்டலா 22 நாள் நமக்கு வந்து டோட்டலா 22 நாள். எதுக்காக அந்த 22 நாள்னா நம்மள்ட்ட வந்ததுல இருந்து 3 நாள் தொடர்ச்சியா தலை வைக்கிறோம். அது புழு தலை முடிச்ச உடனே மறுபடியும் தோல் உரிக்க ஆரம்பிக்கும். தோல் உரிக்க வச்சு 2 நாள் அந்த புழு வந்து தலை சாப்பிடாது.
ம் ம் ம்
2 நாள் தலை சாப்பிடாது. அந்த டைம்ல நம்ம தலை வைக்க தேவையில்ல, வச்சாலும் வேஸ்ட் தான்.
ம் ம் சரி.
அதுக்கு அடுத்தது 2 நாள் 3 நாள் சாப்பிடும்.
ம்
அந்த கேப் விட்டு கேப் விட்டு சாப்பிட்றதுனால 22 நாள் நம்மள்ட்ட புழு இருக்கும்.
சரிங்க. இப்போ இது வளர்க்கறதுனால நான் இந்த பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறேன் அப்படின்னா நீங்க என்னென்ன பிரச்சனை சந்திக்கிறீங்க?
இந்த இது வளர்க்கறதுனால எனக்கு பிரச்சனைகள்னா ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லை. ஊசி உள்ள வராம இருக்கணும், பார்த்துக்கணும். அந்த அளவுக்கு.
அதாவது ஊசி ஃபிளைன்னு சொல்றது அது ஒரு வகையான பூச்சி. அது வந்து என்ன பண்ணுதுன்னா இந்த புழுக்கள்ல வந்து முட்டையிட்டுட்டு போயிடுது. இந்த புழுக்கள்ல முட்டையிடுறதுனால அந்த புழுக்கள் வந்து இறந்து போயிடுது. அது ஒரு மாதிரி நோய் வர ஆரம்பிச்சிருது. அதனால அந்த ஊசி ஃபிளை அப்படிங்கிற அட்டாக் வந்து அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப இது ஹார்வெஸ்ட் சந்திரிகா நெட்ல போட்டீங்க, உங்களுக்கு பியூப்பா கட்டிடுச்சு, அதை எப்படி போய் விற்பீங்க அந்த மாதிரி சொல்லுங்க.
இது பீப்பை கட்டினதுக்கு அப்புறம் நம்ம அந்த இது கூடெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு நம்ம மார்க்கெட்ல கொடுக்குறோம்.
ம் ம்
மார்க்கெட்ல கொடுத்து அவங்க சிஆர் போட்ட சிஆர்னா அதோட வெயிட், அதாவது அதோட தரத்தை இது பண்ணி அதுக்கப்புறம் வந்து அவங்க ஏலம் கொடுத்தாங்க.
ம்
ஏலம் கொடுத்தாங்கன்னா விவசாயிகள் மட்டும் இல்ல, அவங்க விவசாயிகளும் வாங்குறாங்க.
ம்
விவசாயி வந்து எதுக்கு வாங்குறாங்கன்னா அவங்க அதுல இது பாக்குறதுக்கு தான், பலன் பாக்குறதுக்கு தான் அவங்க வாங்குறாங்க.
ம்
விவசாயி வாங்குறாங்க ரீல் சுத்துறது.
ம் இந்த ரீல் சுத்துறது. இப்போ வந்து இதோட காஸ்ட் ஆஃப் கல்டிவேஷன், இவ்வளோ இன்புட் போட்டால் இவ்வளோ அவுட்புட் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு தோராயமா.
அதாவது 100 முட்டை நமக்கு வாங்கினா 100 முட்டை 4000 ரூபாய் வரையில வாங்கலாம்.
ம் ம்
அது வாங்கினா கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு 40ல இருந்து 50 வரையிலும் நமக்கு காஸ்ட் 50,000 வரையிலும் அமௌண்ட்
50,000. ம் 4,000 போட்டால் 50,000 எடுக்கலாம். அதுக்கு தேவையான இட வசதி நம்ம எல்லாம் பண்ணி பண்ணலாம்.
50,000 வரையிலும் எடுக்கலாம். இட வசதி இருக்கு. இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கவர்மெண்ட்ல நமக்கு தேவையான இதுக்கு மானியம் கொடுக்குறாங்க.
ம் அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. மானியம் கவர்மெண்ட்ல எப்படி தராங்க அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
மானியம் வந்து கிட்டத்தட்ட 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, 2 ஏக்கர் நிலம், 1200 ஸ்கொயர் ஃபீட்டு செட்டு, இதெல்லாம் போட்டா நமக்கு 1.25 லட்சம் ரூபாய் மானியம் இருக்கு.
ம் ம்
1.25 லட்சம் ரூபாய் ஷெட்டுக்காக மானியம் இருக்கு. அது இல்லாம ஸ்பெசிலிட்டி என்னன்னா இது களை வெட்டுற மிஷினு அது ஒண்ணு, நம்ம நெற்றிக்காய் 100 நெற்றிக்காய் இதெல்லாமே அவங்களே ஃப்ரீயா ஃப்ரீ.
ம் அதெல்லாம் ஃப்ரீயா கொடுத்துருங்க. இப்போ 1.5 லட்சம் வந்து ஃப்ரீ. சரி.
மீதி அவங்களுக்கு தேவையான ஷெட்டுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகுது, அதுல இருந்து 1.5 லட்சம் ரூபாய் நமக்கு மானியம் இருக்கு.
ம். இது என்னதுண்ணே? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இது தெர்மாமீட்டர், டெம்பரேச்சர் மிஷினு.
டெம்பரேச்சர் மெஷர் பண்ண.
இது வந்து உள்ள ஹீட்டு வந்து இவ்வளோ 30 இருந்து 35க்குள்ள இருக்கணும், கொஞ்சம் கூலிங் இருக்கணும்.
ம்.
இந்த இது வந்து 70க்கு மேலே போயிடுச்சுன்னா நமக்கு ஹீட்டு உள்ள அதிகமாக இருக்கும். அது உள்ள வந்துட்டா நமக்கு வந்து நமக்கு வேர்க்கூடாது.
ம்.
நமக்கு வேர்க்குச்சுன்னா புழு தாங்காது. அதனால வந்து அந்த இந்த உள்ள ஹியூமிடிட்டி இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டா போதும்.
இப்போ நீங்கள் இங்கே இந்த ஷெட்டு போட்டிருக்கீங்க, அப்போ வெயிலுக்கு கன்ஃபார்ம் டெம்பரேச்சர் அதிகமாக தான் ஆகும்.
ரொம்ப அதிகம் அதிகமாகும்.
அப்போ அதுக்கு என்ன பண்ணுவீங்க குறைக்க?
மேலே கீத்துன்னு சொல்லுவாங்கள, தென்னை ஓலை போட்டு மேலே ஷவர் போட்டு தண்ணி அடிக்கலாம்.
தென்னங்கீத்து போடுவீங்க, ஸ்ப்ரிங்க்லர் அந்த மாதிரி.
ஸ்ப்ரிங்க்லர் போட்டு கொடுக்கலாம்.
ம்.
அப்படியே இல்லையா உள்ள நம்ம கிரீன் நெட் இருக்கு இல்லைங்களா, அது மேலே போட்டு தண்ணி அடிக்கலாம்.
ம்.
நெற்றிக்காய் அந்த புழு வளர்ந்ததுக்கு அப்புறம் கூடு கட்டுற ஸ்டேஜ்ல இந்த நெற்றிக்காயில ஏறி இது கூடு கட்ட ஆரம்பிச்சிடும். இது வந்து ரொம்ப இழுக்கக்கூடாது. ரொம்ப இழுத்தோம்னா அதோட அந்த ஸ்பின்னிங் இந்த வலையெல்லாம் நிறைய வேஸ்ட் ஆகும். இந்த அளவுக்கு தான் ஆகும். அதாவது 2க்கு 3 தான் இதோட ஸ்கொயர் ஃபீட்டு, 2க்கு 3. இதுல கூடு கட்ட ஆரம்பிச்சதுன்னா இதுலயே அது கூடு கட்ட ஆரம்பிச்சிடும்.
இது நீங்கள் கையில் பிரித்து எடுத்துகிட்டு போய் கொடுத்துருவீங்களா?
இதுல இருந்து அப்படியே எடுத்து கொண்டு போய் கொடுத்துருவோம்.
கையில எடுத்துருவீங்க?
எடுக்கலாம், கையில எடுக்கலாம்.
ஓஹோ, சரி.
நெற்றிக்காய் வந்து ரொம்ப இழுத்தோம்னா ஸ்பேஸ் அதிகமாயிடும். அதோட ஸ்பின்னிங் பண்ணும்போது ரொம்ப கேப் அதிகமா இருக்கிறதெல்லாம் கஷ்டமா இருக்கும்.
கஷ்டமாக இருக்கும் அந்த புழு. இது கவர்மெண்ட்ல வாங்கினாலும் ஃப்ரீயாக தராங்க.
அதை வந்து ஃப்ரீயா தந்துடுறாங்க. இது வந்து மானியத்துல 100 விலை மட்டும்தான் தந்துறாங்க. இதோட ரேட்டு வந்து 90 ரூபாயில இருந்து 100 ரூபாய் வரைக்கும் போகுது ஒரு நெற்றிக்காய்.
ம். ஓஹோ, சரி.
இதை நம்ம டெய்லி யூஸ் பண்ணணும். டெய்லி யூஸ் பண்ற பவுடர், அதாவது புழு மேல இருக்கிற வைரஸை வந்து இதை அழிக்கிறதுக்காக இந்த பவுடரு அங்குஸ்ன்னு சொல்லுவாங்க இதை.
ம். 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 ஓகே. இது எந்த நோய் வராமல் இருக்கும்?
இதுலயே 3 வெரைட்டி, 3-4 வெரைட்டி இருக்குது.
சரி.
கிரீன் அங்கூஸ், இந்த எல்லோ அங்கூஸ், அது இல்லாம ஏ பவுடர்னு ஒரு பவுடர் இருக்கு. அதுவும் இந்த ஊசி மேல இந்த ஈ மேல வந்து
ம்.
வைரஸ் அட்டாக் ஆகாம இருக்கிறதுக்கு, அதாவது நமக்கு ஃபீவர் வந்து இது போடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து இது அட்டாக் ஆகாம இருக்கிறதுக்கு இந்த இதுல வந்து பால் புழுன்னு சொல்லிட்டு ஒரு புழு வரும்.
ம்.
இதுலயே பால் புழு, அதாவது ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்னா அது தண்ணி மாதிரி வாமிட் எடுத்துட்டு அந்த மாதிரி ஆகாம இருக்கிறதுக்கு அந்த பவுடர்.
ம். ம். இது பார்த்தீங்கன்னா ராட் ஸ்டிக்கி ட்ராப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கீழே வச்சா அந்த எலி பொறின்னு சொல்லுவாங்க, எலிகள் வந்து ஒட்டிக்கும். இது இப்போ வைக்கிறது மூலியமா அந்த ஊசி ஃப்ளை அப்படிங்கிற ஃப்ளை வந்து உள்ளார போகாமல் இதில் ஒட்டிக்கும். அதுக்காக தான் அவங்க வெளியில் வச்சுருக்காங்க.